நம்ம வீட்டுக்கு ரெண்டு புது உறவு தான் வரப்போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபோர்டும் அதுக்கப்புறம் யூபிஎஸ்க்கு ஒரு சின்ன கபோர்டும் வாங்கியிருந்தோம். இந்த கபோர்டு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். வார்ட்ரோப் கபோர்டு எல்லாமே ஒன்று தான். ஸோ த்ரீ பார்ட்டாக இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி மேலே ஹேண்டில் வச்சு சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து ஒரு குட்டி ட்ராயர், அது கீழே ரெண்டு ஷெல்ஃப் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருந்தது இந்த டிசைன் எங்களுக்கு. அதுக்கு லாக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸுமே உள்ளே நிறையாவே இருக்குது. இப்போ வந்து இந்த பெரிய கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த கபோர்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஃபைவ் லேயர் ஆஃப் ரேக் இருந்தது. மேலே டூ கீழே த்ரீ அந்த மாதிரி இருந்தது. இது வந்து எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மாடல் டிசைன் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தோம். இது வந்து நாங்கள் எங்கே வாங்கியிருந்தோம்னா ஒசூரில் தான் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக இது நான் வாங்கி ஒரு ஒன் இயர் கழித்து தான் நான் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன், சாரி. ஸோ இங்கே வந்து யூபிஎஸ் கூட ட்ரே அதை வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி என் பையன் காமிக்கிறான் பாருங்கள். மேலே மட்டும் சின்னதாக ஒரு ரேக் மாதிரி அடிச்சிருக்காங்க. கீழே வந்து அந்த யூபிஎஸ் வைக்கிறதுக்கு பெருசாகவே வீட்டில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாமே பண்ணியிருந்தோம். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்.